அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, today serial review for Gowri. Gowri சீரியல்ல அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை கௌரி அம்மனை பிடிக்குமா, இல்லை மாசாணி அம்மனை பிடிக்குமா, இல்லை நம்மளோட நல்லவன் கேரக்டர்ல கூட நம்போதிரியை பிடிக்குமா, இல்லை அசோக்கை பிடிக்குமா, இல்லை சத்யா டாக்டர் பிடிக்குமா, இல்லை டிஎஸ்பி அணியை பிடிக்குமான்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை நம்மளோட வில்லன் வில்லி கேரக்டர்ல கூட வீணா மற்றும் காவேரி, அகிலா, ஜமீன் ஆவுடையப்பன் மொத்த குடும்பத்தில் இருக்கிறவங்க இல்லாத நம்மளோட காலன் மந்திரவாதியை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ கூட போகலாம். நம்மளோட அசோக் வந்து ஒரு வழியா நம்மளோட சித்தேஸ்வரர் சாமியை கோயிலுக்கு வரவழைக்கிறதுக்கான முயற்சியை எடுத்துட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த நம்மளோட மூக்கு வேத்துட்டு இருந்த நம்மளோட ஜமீன் ஆவுடையப்பன், எல்லாமே நீங்களே முடிவு பண்ணா எப்படி, நான் தான் அந்த கோயிலோட தர்ம கர்த்தா, நான் என்னோட பேச்சுக்கு மறு பேச்சு என்ன, என்ன கேட்காமலே மொத்தமா நீங்களே முடிவு பண்றீங்கன்னு சொல்லிட்டு மொத்த பேர்கிட்டையும் ஆர்குமெண்ட் பண்ணுகிறாரு. நம்மளோட அசோக்கு, வீணாவோட புருஷன், சத்யா டாக்டர், துர்கா இவங்க கூட நம்போதிரியும் சேர்ந்து ஜமீன் ஆவுடையப்பன்கிட்ட பெரிய போராட்டமே நடத்திட்டு இருக்கிறாங்க. சித்தேஸ்வரர் வரதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு, சித்தேஸ்வரர் வரட்டும், என்ன திடீர்னு இது நான் தான் கோயிலோட தர்ம கர்த்தா, என்ன கேட்காம நீங்களே முடிவு எடுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் மழுப்பி பேசிட்டு இருக்கிறாரு. உங்களுக்கு என்னதான் பிரச்சனைன்னு கேட்கும்போது ஜமீன் ஆவுடையப்பன் என்ன சொல்றாருன்னா, இது என்ன புது கூத்தா இருக்கு, இதெல்லாம் கண்கட்டி வித்த மாதிரி இருக்கு, கருடன் வந்து கீழே விழுந்து எரியறதும் பால் திரிஞ்சு போறதும் இதெல்லாம் வச்சு கோயில் வந்து சூனியம் வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இவரா சொல்லிட்டாரு, நம்ப முடியுமா அப்படின்னு சொல்லும் போதுதான் நம்மளோட ஜமீன் ஆவுடையப்பன் இப்படி சொல்லிட்டு இருக்கிறாரு. சரி ஓகே, இதெல்லாம் இருக்கட்டும், நம்ம ஊர் பொதுமக்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு இதுக்கு ஒரு முடிவு பேசி எடுக்கலாம், நீங்களே எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. நம்மளோட நம்பூதிரி கடைசியா என்ன சொல்றாருன்னா, இப்பயும் என் மேல நம்பிக்கை வரலன்னா நீங்க வீட்டுக்கு போங்க, வீட்டுல நீங்க இருந்த இடத்துல வேர் வந்த இடத்துல வேர் இருக்கான்னு பாருங்க, வேர் இருக்காது, நான் இங்க இருந்தே சொல்றேன். எதுக்குன்னா இந்த விஷயத்தை உணர்றதுக்காக தான் அம்மன் இந்த திருவிளையாடலை நடத்திருக்கிறா, அதனால வேர் இருந்த இடமே இல்லாத அளவுக்கு தெரியும். அப்படி இருந்தா என்னோட பேச்சுல நம்பிக்கை இல்லாம இருக்கட்டும், இல்லைன்னா நீங்க சித்தேஸ்வரரை வரவழைங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட அசோக் கூட சொல்லியிருக்கிறாரு. அசோக்கும் சரி ஓகே, நம்ம போய் வீட்டுல போய் பார்க்கலாம், பெரியப்பாவுக்கு நம்பிக்கை இல்லைன்னா வீட்டுல போய் பார்ப்போம், அப்படி இல்லைன்னா நம்ம சித்தேஸ்வரர் சாமியை வர வச்சு நம்ம இதை சூனியத்தை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. யார் இந்த சித்தேஸ்வரன் சொல்லிட்டு அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு சுவாரஸ்யமான அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.